வணக்கம். பல்வகைப்பட்ட சமூக கலாசார கட்டமைப்பை கொண்டுள்ள இலங்கையில் சுமார் 200 வருடங்களாக தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி வரும் ஒரு சமூகமே இந்த மலையக சமூகம். இந்தியாவிலிருந்து இந்த சமூகம் இலங்கையில் குடியேறி இவ்வாண்டுடன் 200 வருடங்கள் பூர்த்தியாகின்றது. இதனை நினைவு கூறும் முகமாக சிவில் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், சமூக அமைப்புகள் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அப்படியான ஒரு நிகழ்வு தொடர்பான விடயங்களை நாங்கள் இங்கு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது மலையகம் 200 என்ற துணைப்பொருளில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட உள்ள நடைப்பயணம் தொடர்பான தகவல்களை எங்களுக்கு வழங்குவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றார் சமூக ஆர்வலரும் சட்டத்தரணியுமான பாலச்சந்திரன் கௌதமன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இந்த நடைப்பயணம் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அடிப்படையில் நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல இலங்கையில் 200 வருடங்களாக வந்து தங்களுடைய பங்களிப்பை இலங்கையின் பொருளாதாரத்திற்கும் இலங்கையின் சமூகத்திற்கும் வழங்கிய மலையக மக்கள் தங்கள் மூதாதையர்கள் வந்த அந்த தடத்தை மீட்டு பார்க்கின்ற, தங்களுடைய வேர்களை மீட்டு பார்க்கின்ற ஒரு விடயமாக, ஒரு நடவடிக்கையாக இந்த நடைபயணம் இருக்கின்றது. தலைமன்னாரில் ஜூலை 28ஆம் திகதி தலைமன்னாரில் ஆரம்பித்து மாத்தளையில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி முடிவடையும் என்ற அடிப்படையில் இவை தற்பொழுது ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய நிகழ்வுகளும், ஒவ்வொரு இடங்களிலும் அந்தந்த இடங்களில் இருக்கின்ற ஏனைய சமூகத்துடன் கலந்துரையாடலும் என பல்வேறு செயற்பாட்டுடன் இந்த நடைபயணம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
இந்த நிகழ்வினுடைய பின்னணியில் இயங்குகின்ற தரப்பினர் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
முக்கியமாக ஏனென்றால் அது முக்கியமாக எழுகின்ற கேள்வி. உங்களுக்கு தெரியும், மலையகம் 200 என்ற இந்த 2023 ஆண்டில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதில் ஆரம்பத்திலேயே கலந்து பேசியதன்படி இலங்கையில் இருக்கின்ற ஆங்கிலிக்கன் மற்றும் மெத்தடிஸ்ட் மற்றும் ஏனைய திருச்சபைகள் அவர்கள் இவ்வாறான ஒரு நடைபயணத்தை நாங்கள் செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனையை முன்வைத்தார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் இது தொடர்பான திட்டமிடல்களை மேற்கொண்டார்கள். ஆனால் சென்ற மாதத்திலிருந்து, அண்மையிலிருந்து இலங்கையின் ஏனைய சிவில் சமூக அமைப்புகளும், மலையகத்தை சார்ந்து வேலை செய்கின்ற சிவில் சமூக அமைப்புகள், புத்திஜீவிகள் இவர்களும் இந்த அமைப்புடன் ஒன்றிணைந்து தற்பொழுது இந்த பாத யாத்திரையை ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதனை தற்பொழுது ஒழுங்குபடுத்துபவர்கள் யார் என்று கேட்டால், மாண்புமிகு மலையக மக்கள் என்ற ஒரு துணைப்பொருளின் அடிப்படையில் ஒரு குழு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு கூட்டிணைவு ஒன்று, ஒரு கலெக்டிவ் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டிணைவில் நான் முன்னே கூறிய அந்த திருச்சபைகள், மலையகத்தில் வேலை செய்கின்ற மலையகம் சார்ந்த பல்வேறு சிவில் சமூக அமைப்புகள், தனிநபர்கள் மற்றும் ஆர்வலர்கள், ஏனைய சமூகத்திலிருந்து மலையகம் தொடர்பான கரிசனை உடையவர்கள் என்று பல்வேறு பட்டவர்களும் இணைந்து செயற்படுகின்ற ஒரு கூட்டமைப்பினூடாகத்தான் தற்பொழுது இந்த நடைபயண ஏற்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன.
இந்த நடைப்பயணத்தை முன்னெடுப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன அல்லது நோக்கம் என்ன?
முக்கியமான ஒரு கேள்வி ஏனென்றால், இந்த நடைபயணம் ஏன் என்று பலருக்கும் கேள்விகள் எழலாம். அப்போ முதலாவதாக இந்த நடைபயணத்தின் நோக்கம் என்னவென்றால், இலங்கையுடன் இந்த மலையக மக்களுக்கு ஏற்பட்ட முதல் தொடர்பு இந்த பிரதேசங்களினூடாகத்தான் இருந்தது, இந்த வழித்தடத்தினூடாகத்தான் இருந்தது. அப்போ இந்த மண்ணுடன் எங்களுக்கு இருக்கின்ற அந்த தொடர்பினை நாங்கள் மீட்டு பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக உங்களுக்கு தெரியும், மன்னாரில் இறக்கிவிடப்பட்டவுடன் மன்னாரிலிருந்து மாத்தளை கோப்பித்தோட்டத்தில் வேலைக்கு அமர்த்த அவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். அந்த பாதை மிகவும் ஒரு கடினமான பாதையாக இருந்தது. மிருகங்களை அவர்கள் முகம் கொடுக்க வேண்டியிருந்தது, பல்வேறு வகையான நோய்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. இத்தகைய ஒரு கடினமான பாதை வழியாக பலரும் இறந்து தான் இந்த பயணத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். அப்போ எங்களுடைய மூதாதையர்கள் இலங்கை மண்ணுடன் தொடர்பினை ஏற்படுத்திய இந்த முக்கியமான ஒரு வழித்தடத்தை மலையக மக்களாகிய நாங்களும் பின்தொடர்ந்து எங்களுடைய தொடர்புகளை, இந்த வேர்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எங்களுடைய அடையாளம் சார்ந்த பல கருத்துக்களோ அல்லது பல்வேறு விதமான கலந்துரையாடல்கள் நடைபெறும் பொழுது இவ்வாறான இந்த வேர்களை மீட்டு பார்ப்பது அவசியம் என்பது முதலாவது நோக்கமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, ஆனால் இது கடந்த காலத்தை பற்றியது மாத்திரமல்ல. உங்களுக்கு தெரியும், நீங்கள் கூறியது போல 200 வருட காலமாக நாங்கள் இங்கு இருந்தாலும் எங்களுடைய இருப்பு இங்கு ஒரு போராட்டமாகத்தான் தொடர்ந்து இருந்து வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த நடைபயணத்தை பயன்படுத்துகின்றோம். எதற்கென்றால், இலங்கையில் நாங்கள் 200 வருடங்களாக இருக்கின்றோம், எங்களுக்கென்று ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. எங்களுடைய பங்களிப்பு இந்த நாட்டிற்கு பொருளாதார ரீதியிலும் ஏனைய விதங்களிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கென்று தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் என்ன தீர்வுகளை கேட்கின்றோம் என்பது பற்றிய கோரிக்கைகள் இருக்கின்றன. இவற்றை பறைசாற்றுவதற்காக, இவற்றை முன்னிறுத்துவதற்காகவும் இந்த நடைபயணத்தை நாங்கள் செய்கின்றோம். இப்போ இரண்டாவது நோக்கம், இலங்கையில் அர்த்தமுள்ள பிரஜைகளாக, முழு பிரஜைகளாக எங்களை உள்வாங்குவதற்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கின்றன என்பதை வெளியே காட்டுவதற்கு இந்த ஒரு நடைபயணம் ஒரு சந்தர்ப்பம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மூன்றாவது இறுதியான காரணம் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும் எங்களுடைய சமூகம் பற்றி நாங்கள் பலரும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பேசி வருகின்றோம், எங்களுடைய அரசியல் தலைவர்களும் பேசி வருகின்றார்கள். ஆனால் மலையகம் சார்ந்த எங்களை அர்த்தமுள்ள ஒரு பிரஜைகளாக மாற்றி, இலங்கையின் முழு அர்த்தமுள்ள பிரஜைகளாக மாற்றுவதற்கு இது மட்டும் போதாது. ஏனைய சமூகங்கள், எங்களுடைய சகோதர சமூகமாகிய சிங்கள சமூகம், இலங்கை Tamil சமூகம், முஸ்லிம் சமூகம், இவர்களுடைய குரலும் எங்களுக்காக ஒலிக்க வேண்டும். அவ்வாறு ஒலிக்கும் பொழுது அவை வெறும் அனுதாபத்தை அடிப்படையாக வைத்தோ அல்லது 1000 ரூபாவில் எங்களை சுருக்கியோ ஒழிக்காமல் இவர்கள் சக பிரஜைகள், இவர்களுக்கு உரிமை இருக்கின்றது, ஆகவே இவர்களை நாங்கள் அங்கீகரித்து இவர்களுக்கான உரிமையை வழங்க வேண்டும் என்ற ஒரு கலந்துரையாடலை நாங்கள் இந்த பாதையினூடாக நிற்கின்ற எல்லா இடத்திலும் நடத்தி வருவதற்கான ஒரு நோக்கமும் இருக்கின்றது. அப்போ எங்களுடைய சகோதர சமூகத்திற்கு எங்கள் சமூகம் பற்றிய வரலாறு, போராட்டங்கள், எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய கோரிக்கைகள் பற்றிய ஒரு கலந்துரையாடலுக்கு ஒரு ஆரம்பப்படியாகவும் நாங்கள் இந்த தலைமன்னாரிலிருந்து மாத்தளை வரையான பாத யாத்திரையை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம்.
இந்த நடைப்பயணத்தின் ஊடாக நீங்கள் அரசாங்கத்துக்கு அல்லது எங்களுடைய மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த தலைமைகளுக்கு எதை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
முக்கியமாக அதாவது இலங்கையின் அர்த்தமுள்ள பிரஜைகளாக நாங்கள் முழு பிரஜைகளாக நாங்கள் மாற வேண்டும். 200 வருடங்கள் ஆகிய பின்னரும் எங்களுடைய நாங்கள் இலங்கை பிரஜைகள் என்று முழுவதுமாக இருக்கின்ற எல்லா உரிமைகள் சலுகைகளை அனுபவிப்பதில் ஒரு சில குறைகள் தடங்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாவது தான், எல்லா விதமான பண்பு சுட்டிகளை எடுத்தாலும் மலையக மக்களில், குறிப்பாக தோட்டப்பகுதிகளில் இருக்கின்ற மக்களில் அந்த பண்பு சுட்டிகளில் மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையிலேயே இருக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் இருப்பதற்கான காரணம் அவர்கள் என்ன பல தசாப்தங்களாக நாடற்றவர்களாக வாக்குரிமையற்றவர்களாக இருந்த ஒரு அந்த வரலாற்றின் காரணமாகத்தான் அதன் நிழல் தற்பொழுதும் படிந்திருப்பதனால்தான் அவர்கள் இந்த நிலைமையில் இருக்கின்றார்கள். ஆகவே அவற்றை நிவர்த்தி செய்யும் முகமாக என்ன மாதிரியான விதத்தில் அவற்றை நிவர்த்தி செய்யலாம் என்பது பற்றிய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம்.
அந்த கோரிக்கைகளை எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா?
கட்டாயமாக. அதில் நாங்கள் தற்பொழுது திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த கோரிக்கைகளின் முதல் நகலை நாங்கள் எங்களுடைய ஊடக அறிக்கைகள் வாயிலாக எல்லோருக்கும் வழங்கி இருக்கின்றோம். தலைமன்னாரில் அதனை நாங்கள் ஆரம்பித்து அதை அடிப்படையாக வைத்து கலந்துரையாடல்களை நாங்கள் எல்லா பிரதேசங்களையும் செய்யவிருக்கின்றோம். அவை படிப்படியாக செம்மைப்படுத்தப்பட்டு மாத்தளை வரும் பொழுது அது மாத்தளை பிரகடனமாக நாங்கள் அதனை முன்னிறுத்தி அதனை நீங்கள் கூறியது போல இலங்கையில் தீர்மானம் எடுக்கும் தரப்பில் இருப்பவர்கள் எங்களுடைய அரசியல் தலைமைகள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி சிங்கள அரசியல் தலைமைகள் இவர்களிடமும் அந்த கோரிக்கைகளை வழங்கி ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பதற்காக முயற்சி செய்கின்றோம். நீங்கள் கேட்டீங்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகள் இருக்கின்ற. இப்போ முதலாவது எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு அடையாளத்தை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். என்ன இந்திய வம்சாவளி என்ற பதத்தில் அந்த இந்திய போன்ற அந்த வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்து அவர்கள் இலங்கையின் முழு பிரஜைகளாக எங்களை அங்கீகரிப்பதாக இருந்தால் இலங்கை மண்ணுடனான ஒரு அடையாளத்தை எங்களுக்கு அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவது, கல்வி, சுகாதாரம், மற்றும் ஏனைய வறுமை சுட்டன் இவ்வாறான விடயங்களில் மலையக மக்கள் மிகவும் ஒரு குறைவான அடைவையே ஏனைய சமூகங்களுடன் ஒப்பிடும் பொழுது அடைந்திருக்கின்றார்கள். இதற்கான காரணத்தையும் நான் கூறினேன். என்றால் கட்டமைப்பு ரீதியாக இவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப அதனை இலங்கை அரசாங்கம் அங்கீகரித்து கல்வி, சுகாதாரம் போன்ற விடயங்களில் விசேட ஏற்பாடுகளை, ஆங்கிலத்தில் கூறுவார்கள் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று, அவ்வாறான விசேட ஏற்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வாழ்வதற்கு ஏற்ற லிவிங் வேஜ் என்று கூறுவார்கள், வாழ்வதற்கேற்ற ஒரு ஊதியமும் கண்ணியமான வேலையும், தற்பொழுது இருக்கின்ற சட்ட பாதுகாப்புகள் எந்த விதத்திலும் நெகிழ்ச்சி தன்மையுடையதாக இல்லாமல் பாதுகாக்கின்ற விதத்திலும், ஆண் பெண்களுக்கு சமமான ஊதியம் இருக்கின்ற விதத்திலும், அதாவது வாழ்வாதாரம் தொடர்பாக எங்களுடைய சில கோரிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றை விட மிகவும் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்க வேண்டும். 200 வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் குத்தகை காணிகளில் ஏனையவர்களில் தங்கி இருக்கின்ற அந்த அந்தரமான ஒரு நிலையை மாற்றி வீட்டுக்கான காணி உரிமை, வாழ்வாதாரத்திற்கான காணி உரிமை, சமூக பாவனைக்கான காணி உரிமை இவை கட்டாயமாக இருக்க வேண்டும். இவற்றை அவர்கள் வழங்குவதாக இருந்தால் தற்பொழுது தனியார் தோட்டங்களுக்கெல்லாம் குத்தகைக்கு வழங்கி இருக்கின்ற இடங்களில் இருக்கின்ற குடியமைப்புகளை அவர்கள் கிராமங்களாக அங்கீகரிக்க வேண்டும்.
ஏனைய சமூகங்களை போன்று மலையக சமூகத்துக்கு இன்னமுமே காணி உரிமை என்பது ஒரு எட்டாக்கனியாக காணப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய அரசியல் தலைமைகளாகட்டும் அல்லது எங்களுடைய சமூகத்தை சார்ந்து குரல் கொடுக்கின்ற ஏனைய தரப்புகளாகட்டும், இவர்கள் அனைவருமே கோரிக்கைகளை அடுக்கி செல்கின்றார்களே ஒழிய இந்த 200வது வருடத்தில் ஏதேனும் ஒன்றை, இவற்றில் ஏதேனும் ஒன்றையாவது செவ்வனை சரிவர செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயத்தை வலியுறுத்துவதாக இல்லை. இது தொடர்பில் உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கின்றது?
நான் நினைக்கின்றேன், அதாவது முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் தற்பொழுது எங்களுடைய இளைஞர்களும் தற்பொழுது எங்களுடைய அரசியல் தலைமைகள் கூட முன்னெப்பொழுதும், அதாவது எங்களுடைய கடந்த காலங்களை பொறுத்தவரை அதோடு ஒப்பிடும் பொழுது சற்று விழிப்படைந்தவர்களாகவும் சற்று விடயங்கள் தொடர்பாக பேசுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இப்போ இந்த காணி பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் அநேகமாக எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் காணி வழங்க வேண்டும் என்பது, காணி உரிமை முக்கியம் என்பது பற்றியும், சென்ற அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது ஆரம்ப கட்டமாக உரிமையுடன் உரித்துடன் கூடிய உறுதியுடன் கூடிய காணி என்பது பற்றிய ஒரு முன்னெடுப்புகளையும், அரசாங்க சேவைகளில் சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதேச செயலகங்களை ஏற்படுத்தியது, அல்லது புதிய கிராமங்கள் என்ற ஒரு அதிகார சபை உருவாக்கியது, இவ்வாறான நடவடிக்கைகள் செய்வது எங்களுக்கு தெரிகின்றது. ஆரம்பத்தில் இருந்த அந்த செயற்பாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது தற்பொழுது சற்று முன்னேற்றமாக சிந்திக்கின்றார்கள் என்று. ஆனால் இது எங்களுடைய தரப்பில் நாங்கள் கூறுகிறோம், இது போதாது. என்ன இப்போ காணி உரிமை இருக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு மட்டும் போதாது, அதனை நடைமுறையில் சாத்தியப்படுத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், என்ன அமைச்சரவை பத்திரம் அதற்கு தயாரிக்க வேண்டுமா, அந்த அமைச்சரவை பத்திரத்தில் எவை என்னென்ன விடயங்கள் உள்ளடக்க வேண்டும், வீட்டுக்கான காணி உரிமை சம்பந்தமாக என்ன, அதுவும் மலையகத்தில் இருக்கின்ற நுவரெலிய பதுளையில் இருக்கின்றவர்களுக்கு இருக்கின்ற காணி பிரச்சனை என்று மட்டுமல்ல, மலையக மக்கள் ஏனைய பிரதேசங்களிலும் இருக்கின்றார்கள், ரத்னபுரையில் இருக்கிறாங்க, தெனியாயில் இருக்கிறாங்க, களுத்துறையில் இருக்கிறாங்க, அது மட்டுமல்ல வடகிழக்கிலும் இருக்கின்றார்கள். அப்போ இந்த பல்வேறு பன்முகப்பட்ட இந்த காணி பிரச்சனை சம்பந்தமாக காணி உரிமை வழங்க வேண்டும் என்ற அந்த வார்த்தைகளுக்கு அப்பால் சென்று நிச்சயமான ஒரு செயல் நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதோடு ஒட்டிதான் இப்போ கல்வி என்று எடுத்துக்கொள்வோமே, இப்போ இலங்கை மலையக மக்களுக்கு கல்வி உதவி வழங்க வேண்டும் என்றும் என்ன சிலர் வந்து இந்த பல்கலைக்கழகங்கள் பற்றியும் இப்பொழுது கதைக்கின்றார்கள். ஆனால் அடிப்படையில் இங்கு ஆழமாக இது தொடர்பாக வேலை செய்தவர்களிடம் கேட்டால் அவர்கள் கூறுவார்கள், இல்லை மலையக மக்களுக்கு மொத்தமாக கல்வி தொடர்பாக பொதுவாக கல்வி உரிமை வேண்டும் என்பதல்ல, அடிப்படையில் ஒரு 4 முக்கியமான ஒரு இடையீடுகள் தேவை வேண்டும். ஒன்று, மிகவும் அந்த ஏர்லி எஜுகேஷன் என்று சொல்லுவாங்க, ப்ரீ ஸ்கூல், அந்த அதற்கான ஏற்பாடுகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் 2.5 வயது 3 வயதில் அந்த சிறுவரை சிறுமியை நாங்கள் பயிற்றுவித்தால் அவர்கள் பிறகு வாழ்வில் மிகவும் திறமாக இயங்குவார்கள் என்பதற்கு பல ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகங்களை ஆரம்பிப்பதற்கு முன் நான் என்ன நினைக்கின்றேன் என்றால், எங்களுடைய மத்திய மற்றும் உயர்தர தரங்களில் கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம் இவை தொடர்பான சிறந்த பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். என்ன அதாவது இந்த விடயம் தொடர்பாக பயிற்சி பெற்றவர்கள் இருந்தால்தான் அடுத்த தலைமுறையை அவர்கள் உருவாக்கி இயலும்.
இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். அதாவது மலையகத்தில் காணப்படுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் முகமாக மலையக பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு உயர்தரம் முடித்த இளைஞர் யுவதிகளை ஆசிரியர்களாக நியமிக்க இருக்கின்றார்கள். அதாவது அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய உதவி ஆசிரியர்களை நியமிக்க இருக்கின்றார்கள். இந்த நியமனம் தொடர்பான உங்களுடைய அபிப்பிராயம், அதாவது ஒரு சட்டத்தரணியாக ஒரு மலையத்தினுடைய கல்விமானாக இருக்கின்றீர்கள், நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல வருகின்றீர்கள்?
நான் நினைக்கின்றேன் இந்த நியமனங்களை நாங்கள் தொழில் வாய்ப்பாக மட்டும் பார்க்கக்கூடாது. என்ன இதன் இறுதி நோக்கம் என்ன? எங்களுடைய அடுத்த சந்ததியினரை அவர்களுடைய கல்வி மேம்படுவதற்கான மேம்படுத்துவதற்கான ஒரு நோக்கத்திற்காகத்தானே நாங்கள் ஆசிரியர்களை நியமிக்கின்றோம். அப்படியாக இருந்தால் அதற்கு தகுதியான அந்த தகமை உடைய அல்லது அந்த தகமையை பெறக்கூடிய விதத்தில் இருக்கின்ற ஆசிரியர்களை தான் நாங்கள் நியமிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு தொழில் வழங்கும் ஒரு திட்டமாக இந்த ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அது அவர்களுக்கு ஒரு தொழிலாக இருக்குமே ஒழிய எங்களுடைய அடுத்த சந்ததியினரும் தொடர்ந்தும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இருப்பார்கள். அப்போ இவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டுமாக இருந்தால் இதற்குத்தான் நாங்கள் கூறுகின்றோம் சிறப்பான அஃபர்மேட்டிவ் programs, affirmative action என்ன குறைதீர் ஏற்பாடுகள் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டும். அதாவது இது போன்ற நியமனங்களை வழங்குவதற்கு முன் வருகின்ற தரப்பினர் ஏற்கனவே பட்டங்களை பெற்று நியமனங்கள் இல்லாமல் இருக்கின்ற தரப்பினர் மற்றும் டிப்ளோமாதாரிகளாகட்டும் அல்லது பட்டதாரிகளாகட்டும் அவர்களுக்குரிய அந்த ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதன் ஊடாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய அதாவது மலையக சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு உட்புகுத்தல் ஒன்று கிடைக்கப்பெறும் என்ற அதே வேளை இது போன்ற நியமனங்கள் ஊடாக அவர்கள் அதாவது நியமனம் பெறுகின்ற இளைஞர் யுவதிகள் சாதாரண ஒரு பெறுமதி, சாதாரண ஒரு சம்பளத்திற்கே அவர்களுக்கான வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற போகிறது. ஆகவே அந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் மீண்டும் அந்த பயிற்சியை பெறுகின்ற அந்த பயிற்சி காலத்துக்கு அவர்கள் காத்திருக்க வேண்டியிருக்கின்றது. அதுக்கு இடைப்பட்ட அந்த அந்த காலத்தில் அவர்கள் கற்பிக்கின்ற அந்த மாணவர்களுக்கும் சரியான ஒரு வழிகாட்டல் இல்லாமலும் போகின்றது. ஆகவே இந்த இலங்கையில் நியமனங்களுக்காக காத்திருக்கின்ற டிப்ளோமாதாரிகளாகட்டும் பட்டதாரிகளாகட்டும் அவர்களை இது போன்ற நியமனங்களுக்குள் இணைத்துக் கொள்வதனூடாக எங்களுடைய மலையக சமூகத்துக்கு, சமூக பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வழிகாட்டல் கிடைக்கும் என்ற ஒரு அபிப்பிராயம் புத்திஜீவிகள் மத்தியிலும் கல்விமான்கள் மத்தியிலும் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போல எங்களுடைய நோக்கம் வந்து இந்த இவ்வாறான வேலைவாய்ப்பு அல்லது இவ்வாறான நியமனங்களின் ஊடாக எங்களுடைய நோக்கம் எங்களுடைய அடுத்த சந்ததியினரை எவ்வாறு திறமையானவர்களாக உருவாக்கி எடுப்பது என்பது. இப்போ அதற்கு ஏதுவான விதத்தில் தான் இவை இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயமாக இருக்கின்றது. அந்த முதல் இரண்டு கூறிவிட்டேன். மூன்றாவது ஒரு விடயத்தை கூட வேண்டும் என்ன, மலையகத்தில் பொதுவாக இருக்கின்ற ஒரு உடன்பாடு, எங்கள் கல்வியாளர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு ஒத்த கருத்து என்னவென்றால், நாங்கள் வொகேஷ்னல் அண்ட் டெக்னிக்கல் எஜுகேஷன், தொழில் வாய்ப்புக்கான அந்த பயிற்சிகள், அவை தொடர்பான வாய்ப்புகளை நாங்கள் மேன்மேலும் அதிகரிக்க வேண்டும். அவை தொடர்பான பாடத்திட்டங்களில் Tamil மொழி மூலமாக பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும். அந்த பாடத்திட்டங்களை எங்களுடைய மாணவர்கள் கற்பதற்கான சில ஏற்பாடுகள், வசதிகள், அவர்களுக்கென்று குடும்ப சிக்கல்கள், பிரச்சனைகள் என்றெல்லாம் இருக்கின்றன. அவற்றை கருத்தில் கொண்டு ஒரு சில திட்டங்களை வகுக்க வேண்டும் என்பதும் அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய சமூகத்தில் பலர் தோட்டங்களிலிருந்து வெளியே வருகின்றார்கள். வெளியே வந்து மிகவும் குறைந்த அந்த சம்பளத்திலேயே தங்கிவிடுகின்றார்கள். அப்போ அவர்களை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் எடுத்து செல்வதாக இருந்தால் அதற்கான தயாரிப்பு அவசியமாக இருக்கின்றது. அந்த தயாரிப்பையும் அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் இதனை நோக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது.
உங்களுடைய இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொள்ள விரும்புகின்ற மக்களுக்கு ஏதேனும் தகவல்களை வழங்க விரும்புகின்றீர்களா?
ஆமாம், அதாவது இந்த நடைப்பயணம் வந்து மலையக மக்களுக்கான நடைப்பயணம். இந்த நடைப்பயணம் வந்து மலையக மக்கள் சார்ந்து கரிசனை கொண்ட ஏனையவர்களுக்கான நடைப்பயணம். இதில் பல்வேறு விதத்தில் நீங்கள் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். இந்த நடைப்பயணம் தலைமன்னாரிலிருந்து மாத்தளை வரை நடைபெற இருக்கின்றது. அங்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு 15-20 கிலோமீட்டருக்கும் ஒரு இடத்துல நாங்கள் தங்கி தான் நாங்கள் வரவிருக்கின்றோம். அப்பொழுது இந்த நடைபயணத்தில் நீங்கள் பல இடங்களிலும் இணைந்து கொள்ளலாம். மலையக மக்களாக இருப்பீர்களாக இருந்தால் ஒரு சில கிலோமீட்டர், ஒரு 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 5 கிலோமீட்டர் எங்களுடன் நடந்து வருவதற்காக நாங்கள் அனைவருக்கும், அனைத்து மலையக தமிழர்களுக்கும் நாங்கள் ஒரு அழைப்பதலை இப்பொழுதே நாங்கள் விடுவிக்கின்றோம். அந்த பாதை பற்றி நாங்கள் உங்களுக்கு அறிய தரலாம். அதனூடாக வரும் பொழுது எந்த இடத்தில் உங்களுக்கு வசதிப்படுகின்றதோ அந்த இடத்தில் எல்லோரும், ஏன்னா இந்த அழைப்பு வந்து மலையக தமிழர்களாக இருக்கின்ற மாணவர்களாக இருக்கலாம், அல்லது தோட்டத்தில் வேலை செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது வர்த்தகர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், எல்லோருக்குமான ஒரு பொதுவான அழைப்பு. அப்போ நீங்கள் அந்தந்த இடங்களில் வந்து எங்களுடன் ஒரு சில கிலோமீட்டர் சரி எங்களுடன் நடந்து உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் வழங்கலாம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இடத்திலும் நிகழ்வுகள் இருக்கின்றன, அதில் நீங்கள் பங்கு பெறலாம். அது மட்டுமல்லாமல் உங்களால் இயன்ற அளவு இந்த காலப்பகுதியில் நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், இலங்கையின் ஒட்டுமொத்த அவதானமும் இந்த நடைபயணம் நடக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மலையக மக்கள் பற்றிய, அவர்களுடைய பிரச்சனைகள் பற்றிய, அவர்களுடைய வரலாறு பற்றிய, அவர்களுடைய உரிமைகள் பற்றிய ஒரு கதையாடல் இந்த இலங்கையில் நடைபெற வேண்டும். அத்தகைய ஒரு சூழலை உருவாக்குவது தான் எங்களுடைய ஊடகங்களின் பங்களிப்பும் அதில் முக்கியமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறான ஒரு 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 அவதானத்தை, நாட்டில் இருக்கின்ற தீர்மானம் எடுப்பவர்களின் அவதானத்தை மலையகம் நோக்கி திருப்புகின்ற ஒரு நடை பயணமாக இந்த பயணம் இருக்க வேண்டும். இது ஒரு மலையக எழுச்சி பயணம், அத்தகைய ஒரு எழுச்சி பயணமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் நேரடியாக வந்து கலந்து கொள்ள இயலாதவர்கள் தங்களுடைய என்ன சோஷியல் மீடியா இதில் அவங்களுக்கு Facebook இருக்கலாம், அல்லது ட்விட்டர் இருக்கலாம், அல்லது டிக்டாக் இருக்கலாம், அல்லது இன்ஸ்டாகிராம் இருக்கலாம், ஏனைய சமூக வலைதளங்களில் ஊடாகவும் இதற்கான ஆதரவை, இதற்கான அந்த அவதானத்தை குவிமயப்படுத்துகின்ற அந்த செயற்பாட்டிற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது மலையக மக்களுக்கு மட்டுமல்ல, நாங்கள் இதனூடாக எங்களுடைய சகோதர சமூகங்கள், சிங்கள சமூகமாக இருக்கலாம், இலங்கை Tamil சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அல்லது முஸ்லீம் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், எங்களை அனுதாபத்துடன் பார்க்கின்ற அந்த இடத்திலிருந்து மாறி ஒருபடி மேலே வாருங்கள், இவர்களும் உரிமையுள்ள சக பிரஜைகள் என்று அணுகுங்கள். எங்களை 1000 ரூபாய்க்குள் சுருக்கி விடாமல் பன்முகப்பட்ட ஒரு சமூகம் தன்னுடைய உரிமைகளுக்காக எழுந்து நிற்கின்றது என்ற அடிப்படையில் இந்த பயணத்தை நோக்கி எங்களுடன் ஒத்துழைத்து கூட நடந்து வாருங்கள் என்பதுதான் எங்களுடைய அழைப்பாக இருக்கின்றது.
உண்மையிலேயே இந்த மலையகம் 200 என்ற துணைப்பொருளில் இவ்வாண்டு முன்னெடுக்கப்பட உள்ள நிகழ்வுகள் அனைத்தும் இந்த மக்களுடைய உண்மை நிலையை படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளை நீங்கள் கூறியது போல மக்களை அந்த 1000 என்ற வார்த்தையில் சுருக்கி விடாமல் அந்த அனுதாபத்துக்காக இவர்களை பயன்படுத்தி கொள்ளாமல் இந்த சமூகத்துக்கு என்ன செய்யலாம் அடுத்த கட்டமாக? அதாவது கோரிக்கைகளை வெறுமனே அடுக்கி கொண்டு போவதனூடாக எதுவுமே நடக்கப் போவதில்லை. ஏதாவது இந்த கோரிக்கையில் ஏதாவது ஒன்றை, அதாவது மலையக மக்களுக்கு காணப்படுகின்ற காணி பிரச்சனை மற்றும் குடியிருப்பு பிரச்சனையை நிவர்த்திப்பதற்கான ஒரு அழுத்தமான ஒரு பொறிமுறையை எங்களுடைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த தரப்பினர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய கோரிக்கையாகவும் காணப்படுகின்றது.
ஆமாம், நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த நடைபயணத்தின் ஊடாக எங்களுடைய இந்த கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கோரிக்கைகளை தீர்மானம் எடுக்கக்கூடியவர்களுக்கு அழுத்தம் ஏற்படும் விதத்தில் அதனை முன்வைத்து அவற்றை நடைமுறையில் சாத்தியப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இதில் பல தரப்பினரும் இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இது இருக்கின்றது. அதில் உங்களுடைய பங்களிப்பும் எங்களுக்கு தேவை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.